வாஸ்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிங்கன்னா நிறைய பிரச்சனை நம்ம சார்ட் அவுட் பண்ணுறோம். வாஸ்து தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சங்கு ஸ்தாபனங்கள், ஒரு சில மூலைகள் வந்து நிறைய வாங்கியிருக்கு அப்படின்னா இடிக்காமல் கொள்ளாமையே சில வாஸ்து பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு கொடுக்குறோம். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் சரித்திரத்திலையும் சரி புராணத்திலையும் சரி சில ரெஃபரன்ஸ் நம்ம பார்க்கணும். அது நமக்கு வாழ்க்கையில் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். திரௌபதி அப்படியெல்லாம் கட்டி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க பார்க்காத வாஸ்துங்களா? அப்போ ஏன் அவங்களுக்கு அந்த சொத்து சுகம் வந்து நிலைக்கலை? அப்போ வாஸ்து பர்ஃபெக்ஷனாக இருந்த பிறகு கூட அவ்வளோ பெரிய மகாபாரத யுத்தம் வர வேண்டிய அவசியம் என்ன? ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா தகப்பன் பிள்ளையும் சந்தோஷமாக இல்லை, அதே மாதிரி குடும்பத்தில் யாருமே ஒற்றுமையாக இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே. அப்போ அவங்க குடும்பத்தில் வந்து அந்த வாஸ்து தோஷம் இருக்குமா? அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்களா? இரண்டு குருமார்கள் கூட இருந்தாங்க, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர். அவங்க இருந்து கூடவா இவ்வளோ பிரச்சனை? ஏன் உங்களுக்கு மகாபாரதத்தில் வந்து இறைவனே கூட இருந்தானே, கிருஷ்ண பகவானே கூட இருந்தானே, அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இந்த கைகேயி பார்த்தீங்கன்னா கோபா கிரகம் அப்படிங்கிற அந்த கோபா கிரகத்தில் வந்து அவள் வாழ்ந்தாள். அதனால தான் ராமாயணத்தில் அவ்வளவு பிரச்சனைகள். வீடு கட்டி அந்த வீடு கட்டினதில் கோபம். அதே மாதிரி தான் திரௌபதி கூட வீடு கட்டினாங்க, எல்லாம் புது வீடு கட்டினாங்க, அவ்வளோ அம்சமாக வீடு கட்டினாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணாங்க, நாலு பேர் பாராட்டக்கூடிய அளவுக்கு அன்னதானம் செஞ்சாங்க, தர்மம் தெரிஞ்சாங்க. ஒரே குடும்பத்தில் தானத்தில் சிறந்தவன் இருந்தான், தர்மத்தில் சிறந்தவன் இருந்தான், எல்லாம் கரெக்டு. ஆனால் அந்த கோபம், கோபா கிரகம், அந்த கிரகத்தில் கோபத்தோடு வாழ்ந்தாள், சபதத்தோடு வாழ்ந்தாள், சபதம் செய்தாள். தன்னுடைய வீட்டில் அந்த கோபத்தினால இவங்க இரண்டு பேரும் இதிகாசங்களாக மாறி போயிடுச்சு. அப்போ நம்ம முதல்ல நல்லா பார்த்துங்க, வாஸ்து தோஷத்தில் முக்கியமானது கோபாகிரகமாக வீடு இருக்கக்கூடாது. கோபாகிரகம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை முதல்ல நம்ம யோசிக்கணும். வாஸ்து பிரச்சனையில் இதுதான் முதல்ல பிரச்சனை. விட்டு கொடுத்து போகணும், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை வேணும், கணவன் மனைவி குழந்தைகள் சேர்ந்து இருக்கணும். இதற்கு கோபத்தை அறவே விட வேண்டும். எவ்வளோ இந்த ரெஃபரன்ஸுக்கு தான் நான் உங்களுக்கு அதை கொடுத்தேன். தயவு செஞ்சு இந்த ஸ்பீச் எல்லாம் உங்கள் கணவருக்கு போட்டு காட்டுங்க, நீங்களும் சரியாக கவனிங்க, குழந்தைங்களுக்கு போட்டு காட்டுங்க. இப்போ நீங்கள் SUBSCRIBE பண்ணுங்கள்.